சித்தர் பாடல்களுக்கு விளக்கம் எழுதுகிற அளவுக்கு இன்னும் வரல, தெரியல. அது அவங்க எழுதுனதை அவங்களே வந்து சொன்னாதான் நம்மளுக்கு தெரியும். ஏற்கனவே பல விஷயங்கள் வந்து திரிக்கப்பட்டு இந்த பாடல்கள்ல நிறையா சேர்க்கப்பட்டிருக்கு. ஒரு விளக்கம் கொடுக்காததுக்கு காரணமே, எவன் வந்து தெளிவு பெற்றானோ அவனுக்கு தான் விளங்கணும்.
வணக்கம், குருவே சரணம். உங்களோட யூடியூப் சேனலில் எல்லாத்துலேயுமே வந்து சித்தர்கள் பாடல் மட்டும் தான் போடுறீங்க. ஏன் அதுக்கான விளக்க உரையோ இல்லை அவங்க என்ன சொல்ல வராங்கன்றத ஒரு தெளிவுரையோ கொடுக்கறதில்ல?
சித்தர் பாடல்களுக்கு விளக்கம் எழுதுகிற அளவுக்கு இன்னும் வரல, தெரியல. உண்மையை சொல்லப்போனால் இத்தனை பாடல்கள் இருக்குது, சித்தர் பாடல்கள் நிறைய பாடல்கள் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் விளக்கத்தை நம்ம எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா அதை பார்க்குறது வந்து கஷ்டம். ஏன் கஷ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வாழ்ந்த சூழ்நிலை, அவங்க வாழ்ந்த காலங்களில் எழுதப்பட்ட, அவங்க என்ன மனநிலையில் எழுதப்பட்டிருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட அந்த மென்டல் பவர் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அது அவங்க எழுதுனதை அவங்களே வந்து சொன்னால் தான் நம்மளுக்கு தெரியும். அதாவது சித்தர்கள் எழுதின பாட்டுகளை, இப்போ நான் ஒரு பாடல் எழுதுறேன் அப்படின்னா அதுக்குரிய விளக்கத்தை நான் தானே சொல்லணும். நான் சொன்னால் தானே உங்களுக்கு புரியும். சரி, இதோடைய விளக்கம் இதுதான் அப்படின்னு நினச்சிக்கிடுவீங்க. நீங்கள் யாரோ யார்கிட்ட போய் கேட்டிங்கன்னா எப்படி தெரியும்? தெரியாது. அப்போ சித்தர் பாடல்கள் வந்து லட்சக்கணக்கான பாடல்கள் இருக்கலாம். ஆனால் அந்த லட்சக்கணக்கான பாடல்களில் உண்மையை விளக்கக்கூடிய பாடல்களும் நிறைய இருக்குது. எல்லாமே அவங்க வந்து வாழ்வியல் முறையை சார்ந்து தான் விளக்கம் கொடுக்குறாங்க. அதில் ஒரு சித்தர்களில் வந்து அளவே இல்லை, உலகம் ஃபுல்லாக சித்தர்கள் இருந்திருக்காங்க. அப்படி சித்தர்கள் இருந்ததில் அவங்கவங்க அனுபவத்தை தான் அந்த பாடலாக படித்து எழுதியிருக்கிறாங்க. சில பேர் வந்து ஒட்டுமொத்த அனுபவத்தையும் எழுதியிருக்காங்க, சில பேர் ஒரு குறிப்பிட்ட அளவு அனுபவத்தை மட்டும் எழுதியிருக்காங்க. இப்படி ஒவ்வொன்றுமே தனித்தனி பிரிவாக தான் இருக்குது. அப்படின்னும் போது நம்ம ஒரு சித்தர் பாடல்களை படித்து மட்டும் நம்ம முழுமையை விளங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அது விளங்குறதுக்கு நம்மளுக்கு அந்த அறிவு நிலை, அந்த உணர்வு நிலை எல்லாமே வந்து சரியாக இருக்கணும். அவங்க கொஞ்சம் வழிகாட்டணும். அந்த சித்தர்கள் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கனெக்ட் பண்ணணும். அப்படி கனெக்ட் ஆனாங்க நம்மக்கிட்ட அப்படின்னா நம்ம இந்த விஷயத்த வந்து நம்மளுக்கு அது உறுதியான அந்த எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இப்போ அவங்க எழுதின பாடலில் ஏற்கனவே பல விஷயங்கள் வந்து திரிக்கப்பட்டிருக்கு. இந்த பாடல்களில் நிறையா சேர்க்கப்பட்டிருக்கு. ஒரு பதிப்பகத்தில் இருக்கிற மாதிரி இன்னொரு பதிப்பகத்தில் வந்து இல்லை பாடல்கள். அதே மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கு. அப்படின்னும் போது அதுக்குரிய விளக்கங்கள் எல்லாமே டோட்டலாக மாறி போயிடும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய பாடல்களுடைய விளக்கம் எல்லாமே வந்து பரிபாஷையில தான் இருக்கும். அவங்களோட பாடல்கள் ஃபுல்லாக விளக்கம் கொடுக்காததுக்கு காரணமே, எவன் வந்து தெளிவு பெற்றானோ அவனுக்கு தான் விளங்கணும். அப்படி அதுக்கு தான் எழுதி வச்சிருக்காங்க, அப்படி எழுதி வச்சிருக்காங்க. அப்ப தெளிவு பெற்றவன் எவனோ அவனுக்கு விளங்கும், தெளிவு பெறாதவனுக்கு விளங்காது. அது என்ன தெளிவு பெற்றவன் தெளிவு பெறாதவன் பார்த்தீங்கன்னா, தன் நிலையை உணர்ந்தவன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தன்னிலையை உணர்ந்தவன். அப்ப தன்னிலையை உணர்ந்தவன் அப்படின்னா தன் உயிரை என்ன எப்படி நம்ம எப்படி பிறந்தோம், எப்படி வாழ்கிறோம், எப்படி சாகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அந்த உயிர் சக்தியை உணர்ந்தவனால மட்டும்தான் அதோடைய உண்மையான விளக்கத்தை புரிஞ்சுக்கிற முடியும். அது உண்மையான விளக்கம் அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா அவங்க பூரா அந்த சித்தர்கள் பூரா உயிர்நிலை சக்தியாக இருப்பாங்க. அவங்ககிட்ட வந்து நம்ம தொடர்பு கொள்ளும் போது இந்த விஷயத்தை வந்து முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிறலாம். ஆனால் ஆளாளுக்கு ஒரு விளக்கம் சொன்னால் அந்த விளக்கம் வந்து சரியாக இருக்காது. இன்னைக்கு வர அத்தனை விளக்கமும் எல்லா விளக்கமும் சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ எவ்வளோ புத்தகமும் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ புக்குகளோ. ஆனால் வந்து அதில் இருக்க விளக்கம் பூரா சரியான முறைன்னா கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆணித்தரமாக சொல்லுவேன் இல்லைன்னு. நான் கண்டிப்பான முறையில் விளக்கம் அந்த விளக்கம் கிடையாது. அது சம்மந்தப்பட்டதை கிட்ட தொற்றுக்கலாம். ஆனால் வந்து முழுமையான விளக்கத்தை வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த பாட்டை படித்தவர்கள் எழுதினவர்கள் வந்து சொன்னால் மட்டும்தான் உண்மை விளங்கும். அப்புறம் எப்படி வந்து நம்மளை சொல்லுவாங்கன்னா, அதுக்கு நம்ம தயார் நிலையில இருக்கணும். நம்ம தயார் நிலை வந்து அந்த உயிர் சக்தியை உணர்ந்த ஒரு நிலையில இருந்தோம்னா அவங்களோட உயிர் சக்தி நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். நம்ம கேட்குற எல்லாத்துக்குமே உணர்வு நிலையில பதில் சொல்லும். அப்படின்னும் போது அந்த பாட்டுக்குரிய விளக்கம் அதனால தான் போடுறதில்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிடுவாங்க. சில பேர்த்துக்கு புரியவே புரியாது. திடீர்னு வந்து ஒரு 1வது படிக்கிற பசங்களை எடுத்து 10வது கிளாஸ் பாடத்தை எடுத்துருந்தா குடி படிப்பா அப்படின்னு சொன்னால் படிப்பாங்களா? இல்லை புரியுமா? புரியாது. ஆனால் அந்த வேலையை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து உண்மையிலே புரியாது. அப்போ ஏன் புரியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கை முறை அப்படித்தான் இருக்குது. நம்மளுடைய மனித மனம், மூளை வளர்ச்சி எல்லாமே வந்து அப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விஷயத்த வந்து எல்லாரும் சொல்ற அந்த விளக்க உரையை கேட்டு ஃபாலோ பண்ணோம்னா தவறான ஒரு பாதையிலையும் கற்பனையான ஒரு பாதையிலையும் போய் நம்மளுடைய உண்மையான ஆன்ம அறிவை நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால நேரடியாக அவங்கள நம்ம தொடர்பு கொள்ளக்கூடிய வழிமுறைகள் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு ஏற்றாப்புல அதை நம்ம அணுகணும். நீங்கள் உண்மையாக அந்த பாட்டை உணர்வுபூர்வமாக படித்து நீங்களே அவங்கள வேண்டி சூட்சுமமாக கேட்டால் கூட உங்களுக்கு பதில் கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு உணர்ற மாதிரி பதில் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் வெளியே சொல்லி பண்ண முடியாது. வெளியே சொன்னா புரியாது. ஏன்னா எல்லாருமே அந்த வளர்ச்சிக்கு வந்திருப்பாங்களான்னு தெரியாது. நான் ஒரு 15 வருஷமாக Siddhar Padal படிச்சிருக்கேன். ஆனால் அந்த 15 வருஷத்துக்கு முன்னுக்கு இருந்த ஒரு இது வந்து அன்னைக்கு நான் 15 வருஷத்துல நான் கற்றுக்கிட்ட அந்த அனுபவம் வந்து இன்னைக்கு இல்லை. என்னன்னு காரணம் கேட்டிங்கன்னா, இன்னைக்கு என்னுடைய அறிவு வளர வளர நான் உணர உணர என்னுடைய அனுபவங்கள், என்னுடைய குருமார்கள் உணர்த்தக்கூடிய அனுபவங்கள் இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது அதோடைய விளக்கம் வேற விதமாக இருக்கு. நம்ம அன்னைக்கு அப்படி உணர்ந்தோமே, அதுதான் சரியான மெத்தட் உணர்ந்தோமே, நம்ம உணர்ந்த மெத்தட் இவ்வளவு பெரிய தவறுகளா இருக்கே அப்படின்ற ஒரு இதை வந்து இன்னைக்கு சுட்டி காட்டுது. அப்ப இன்னமும் நம்ம காலம் செல்ல செல்ல இன்னும் நம்ம நெருக்கமாக நெருக்கமாக உயிரோட தன்மைக்கு நெருக்கமாக இன்னும் பல விளக்கங்கள் புரியும். அதனால இதை வந்து நம்ம ஒரேடியா வந்து இதுதான் விளக்கம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க சொல்லணும் புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அவங்க பாட்டை வந்து உண்மையா படிச்சு நம்ம தேடினோம்னாலும் சரி, நம்மளை நம்ம உணரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டாலும் சரி, கண்டிப்பான முறையில அதை நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். இதுதான் வந்து அதுக்குரிய அர்த்தம். சொல்லி கொடுத்துட்டு இந்த காலம் வரைக்கும் என்னுடைய காலம், இன்னி வரப்போற காலம் வந்து இன்னொருத்தன் வருவான். அவன் நீ இவ்வளவுதான், நீ அடுத்த குருட்ட போ, அவர் நீ அங்க போயிட்டு யார்கிட்ட அனுப்புவான்னு தெரியாது. ஆனா அவர்கிட்டயும் போய் நான் படிக்கிறேன், படிச்சு அவர் வந்து நீ சரியா ஃபிட்டா இருக்க இல்ல ரைட்டு, நீ அடுத்த நிலைக்கு வரம் வாங்கி பிறந்த மாதிரி அந்த கோள்கள்லாம் சரியான நிலையில இருக்கும் போது அந்த ஞானம் அடையணும் அப்படின்னு. அப்ப அணுவும் அவங்களுக்கு ஏத்தாப்புல மாறுதல் ஏற்படுது. ஆனா கண்ட உண்மை இருக்கு பாத்தீங்களா, அந்த உண்மையில தான் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது. கண்ட உண்மை.